வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா பிரைம் வீடியோல தமிழ் டப்பிங்குடன் ஒரு த்ரில்லர் சீரீஸா வெளிவந்திருக்கிற The Family Man three சீரீஸோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இந்த சீரீஸோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த சீரீஸோட கதைக்களமே இதுக்கு முன்னாடி வந்த சீசன் டூவோட தொடர்ச்சியா தான் இந்த சீசன் த்ரீ வெளி வந்திருக்குது. சீரீஸோட ஹீரோ Manoj Bajpayee ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டா இருக்கிறாரு. இந்தியாவோட வடகிழக்கு பகுதிகளில் சைனாவோட அரசியல் சதியால பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்குது. சோ இந்த மிஷனை சால்வ் பண்ற பொறுப்பு ஹீரோவுக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் ஹீரோ இந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் சால்வ் பண்றாரு அப்படிங்கறதையும், இந்த பிரச்சனைக்குள்ள வந்த தன்னுடைய குடும்பத்தை எப்படி சேஃபா மீட்டு வெளியே கொண்டுட்டு வராரு அப்படின்னு சொல்றதுதான் சீரீஸோட மீதி கதையே. சீரீஸ்ல லீடா நடிச்ச Manoj Bajpayee ஆகட்டும், Priyamani ஆகட்டும், வில்லனா நடிச்ச ஜெய்தீப் அக்லவாத் ஆகட்டும், மற்றும் பல முக்கிய நடிகர்களாகட்டும் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா சூப்பராகவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த சீரீஸ்ல ஏழு எபிசோடு இருக்குது. ஒவ்வொரு எபிசோடுமே நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நிமிஷம் பக்கம் ரன் ஆகுது. சோ ஒரு ஆறே கால் மணி நேரம் இருந்தா இந்த சீரீஸை உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த சீரீஸ்ல ஹீரோ கதாபாத்திரத்துக்கும் வில்லன் கதாபாத்திரத்துக்கும் இவங்க சமமான அளவுல முக்கியத்துவம் கொடுத்தது இந்த சீரீஸ்ல பல இடங்கள்ல ரசிக்க வைக்குது. இந்த சீரீஸ்ல ஹீரோ தன்னுடைய வேலை மூலமா வர பிரச்சனைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி சமாளிக்கிறாரு அப்படிங்கிற இடங்கள்ல காட்சிகளா நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சீரீஸோட பெரும்பாலான காட்சிகள் வடகிழக்கு பகுதிகளான நாகாலாந்து, அசாம், மிசோரம் இந்த இடங்கள்ல நடக்கிற மாதிரி தான் காட்சிகளா கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. சோ இந்த இடத்தோட லொகேஷன்ஸை இவங்க கவர் பண்ண விதங்கள் நல்லாவே இருக்குது. சீரீஸ்ல ஹீரோவோட மிஷன் அவருக்கு எதிராகவே திரும்பும் போது வர காட்சிகளாகட்டும், தன்னுடைய மிஷன்ல மாட்டிக்கிட்ட தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்த ஹீரோ முயற்சி பண்ற இடங்களாகட்டும், இந்த இடங்கள்ல வர த்ரில்லிங் காட்சிகள் சீரீஸ்க்கு நல்லாவே கை கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் முடியும் போது நாலாவது சீசனுக்கு இவங்க லீடு கொடுத்து முடிச்ச விதம் சூப்பராகவே இருக்குது. சீரீஸோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த சீரீஸோட முதல் ரெண்டு எபிசோடு ரொம்ப பொறுமையா தான் மூவ் ஆகுது. மூணாவது எபிசோடுல இருந்து தான் இந்த சீரீஸ் விறுவிறுப்பா மூவ் ஆகவே ஆரம்பிக்குது. இந்த சீரீஸோட திரைக்கதைய இதுக்கு முன்னாடி வந்த Family Man one and two சீசனோட comparison பண்ணி பார்க்கும்போது இந்த சீசன் த்ரீயோட ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் கொஞ்சம் டவுனா இருக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஹீரோவோட குடும்பத்துல நடக்கிற எமோஷன் காட்சிகளை இன்னுமே இவங்க கொஞ்சம் எமோஷனலா கொண்டுட்டு வந்திருக்கலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த சீரீஸ் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு டீசென்டான சீரீஸ் தான் இந்த சீரீஸ். சீரீஸ்ல மைல்டான அடல்ட் கண்டென்ட்டும் கெட்ட வார்த்தை பேசுற மாதிரியான காட்சிகளும் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.